அண்ணாமலை அவர்களுக்கும் உங்களுக்கும் அடிக்கடி ஒரு வார்த்தை முரண்பாடுகள் இருந்துகிட்டே இருக்கு. சமீபத்துல அமெரிக்கா பயணத்தை கூட விமர்சிச்சு நீங்க கருத்து சொல்லியிருந்தீங்க. அவரும் தொடர்ந்து விமர்சனம் பண்ணிருக்காரு. Selvaperunthagai காங்கிரஸ் கட்சி பத்தி எதுவுமே தெரியாது, அவர் எப்படி பேசலாம் அப்படின்ற வார்த்தை போர் வந்து உங்களுக்கு ஒரு இருபெரும் தேசிய கட்சிகள் ரெண்டு பேருமே. இந்த வார்த்தை போர் அப்படின்றது எதனால ஏற்படுது? எப்படி அவருக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
நாங்க நாங்க எந்த வார்த்தை போரையும் அவருக்கு எதிராக பிரயோகிப்பது கிடையாது.
ம்.
அரசியல் அரசியலா பார்க்கிறோம்.
ம்.
எங்களுடைய கருத்துக்கள் பதிவு பண்ணும்போது நாங்கள் கருத்துக்களாக பதிவு பண்றோம்.
ம்.
அதுல வெறுப்பு அரசியல் கிடையாது. வெறுப்பு அரசியல் காங்கிரஸ் ஒருபோதும் பண்ணாது.
ம்.
அவர் தான் வெறுப்பு அரசியல் பண்றாரு, அவர் தான் தவறா பேசுறாரு. வந்து மூன்று கட்சியில இருந்து மூன்று தலித் இயக்கங்கள்ல இருந்திருக்கலாம். நான் தலித் இயக்கம் என்பது அரசியல் கட்சி கிடையாது.
ம்.
நான் திமுகல இருந்து வந்தேன்னா, அதிமுகல இருந்து வந்தேன்னா, பாஜகவில் இருந்தேன்னா, பாமகல இருந்து வந்தேன்னா, கம்யூனிஸ்ட் கட்சிகள் இருந்து வந்தேன்னா, எந்த அரசியல் கட்சியில் நான் வந்தேன் சொல்லணும்ல.
ம்.
அவரு நாங்களுடைய ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளாக அடிமைப்படுத்தி வைத்திருந்த ஒரு சமூக விடுதலைக்காகவும் அவருடைய வாழ்க்கையின் முன்னேற்றத்துக்காகவும் அப்லிஃப்ட் செய்வதற்கு நாங்கள் இயக்கங்களை ஆரம்பித்து அந்த இயக்கங்களை பணியாற்றுறோம். ஒன்றுலேருந்து எட்டாவது வகுப்பு படிக்கிறாங்க, எட்டாவதுலேருந்து பன்னெண்டாம் வகுப்பு படிக்கிறாங்க, பன்னெண்டாம் வகுப்பு இளங்கலை பட்டம் படிக்கிறாங்க, இளங்கலையிலேருந்து முதுகலை பட்டம் படிக்கிறாங்க, முதுகலையிலிருந்து முனைவர் பட்டம் படிக்கிறாங்க. அப்படிதான் எங்களுடைய அரசியல் பயணம்.
ம்.
சரி, இதில் கூட இந்த இயக்கங்களில் வேலை பார்த்ததை விட யாராவது எங்கள் தோழர்கள் இவர் தவறு பண்ணிட்டு போனார் அந்த இயக்கத்தில், இல்லை முதுகலை குத்திட்டு போனாரு, காலை வாரி விட்டுட்டு போனார், எதனா சொல்ல சொல்லுங்க பார்ப்போம்.
ம். ம்.
இல்லை தவறு பண்ணிட்டு போயிட்டாரு, கையாடல் பண்ணிட்டு போயிட்டாரு, இல்லை பெண்கள் விஷயத்தை தவறாக நடந்துட்டாரு, உங்க கட்சியில சொல்ற மாதிரி ஏதாவது என்ன யாரா சொல்ல முடியுமா?
ம். ம்.
சொல்ல முடியாது. நாங்கள் ஒரு தலித் இயக்கங்கள்ல பணியாற்றணும் வந்துட்டோம். அந்த தலித் இயக்கங்கள் கூட அரசியல் தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்ட கட்சியே கிடையாது.
ம்.
நான் பணியாற்றின இயக்கங்கள்லாம் இப்பதான் முதல் முறையா நீண்ட நெடிய நாட்களுக்கு பிறகு நிறைய கஷ்டங்கள், உழைப்புகள், பேர் போர்வையில் உழைப்புகளால் அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா விடுதலை சிறுத்தைகள் இருக்கு,
ம். வந்திருக்காங்க. ம்.
அதை வரவேற்கணும். இதெல்லாம் வரவேற்காம இவர் இந்த கட்சியில இருந்தார், ரெண்டு கட்சியில இருந்தார், எந்த கட்சியில இருந்தா சொல்லணும்ல நீ.
ம்.
அப்போ தலித்துக்கு எதிரான சிந்தனை தானே உனக்கு இருக்கு, தலித்துக்கு எதிரான சிந்தனை தான் இருக்கு. ஏன்பா எட்டாவது வகுப்பு ஒரு ஸ்கூல்ல படிச்சான், பன்னெண்டாவது வகுப்பு ஒரு ஸ்கூல்ல போயிட்டான், இது கண்டிக்கத்தக்கது.
ம். ம்.
அப்புறம் காலேஜ் இன்னொரு இடத்துக்கு போயிட்டான், அது எப்படி போகலாம், நீ அங்கேயே தான் இருந்திருக்கணும் அப்படின்னு சொல்ற மாதிரி தானே இருக்கு.
ம். ம். ம்.
இப்போ தொலைக்காட்சி நீங்க வந்து ஒரு நெறியாளர், நெறியாளர் இந்த தொலைக்காட்சியில் இருக்கீங்க, இன்னும் ஒரு பரிணாம வளர்ச்சி இதுக்கு மேலே போகலாம், நீங்க இன்னும் அதுக்கு மேலே போகலாம்.
ம். ம்.
அதை கொச்சைப்படுத்துறதுக்கு பாரு இந்த ஆர்எஸ்எஸ் உடைய சித்தாந்தம் அது.
ம்.
பாஜகவுடைய கொள்கை கோட்பாடுல எதுவும் ஒண்ணு, எப் எப்படியெல்லாம் நீங்க சிதைக்கணுமோ, எப்படியெல்லாம் நீங்க வந்து பிறரை அவமானப்படுத்தணுமோ, எப்படியெல்லாம் பிறரை துன்புறுத்தணுமோ, ஏதோ ஒரு வன்கொடுமை தான்.
ஸ்ட்ராட்டஜி. ம்.
அண்ணாமலை பேச்சை வந்து நான் ஒரு வன்கொடுமையான பேச்சா தான் பார்க்குறேன்.
ம்.
அதனால தான் நான் பதில் சொல்ல ஆரம்பித்தேன்.
ம்.
இது வரைக்கும் நான் அவரை பர்சனலாக பேசுனது கிடையாது. அவங்க கட்சியை வந்து அரசியல் ரீதியாக விமர்சனம் பண்ணுவேன், கொள்கை ரீதியாக விமர்சனம் பண்ணுவேன், தனிப்பட்ட விமர்சனம் எப்பவுமே கிடையாது.
ம்.
ஆனால் அவர் என்ன சொல்ல வராரு அப்பதான் நான் கேட்டேன்.
ம்.
என்கிட்ட நிறைய video ஆதாரங்கள் இருக்கு, நீங்கள் என்னென்ன செஞ்சிருக்கீங்க, பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுக்குற கட்சி அவங்க கட்சி, சரி, உங்கள் தலைவர்களுக்குள்ளேயே நீங்கள் ஒற்றுமையாக கல்யாணராமன் போட்ட டிவிட்டுக்கு பதில் சொல்றீங்களா?
ம். ம்.
தமிழிசை சவுந்தரராஜன் சொல்றதுக்கு தானே பதில் சொல்ல முடியுமா?
ம்.
தமிழிசை சவுந்தரராஜன் ஒரு ஆளுநர். ஒரு ஆளுநருடைய வீட்டுக்கு எத்தனை முறை போயிருப்பீங்க நீங்க? ஏன் ஒரு முறை கூட போல?
ம்.
என்ன உங்களுக்கு ஏற்றத்தாழ்வு, என்ன காரணம்? இதெல்லாம் நான் பேசியிருக்கேன்னா நான் பேசலை.
ம்.
சரி, காவிரி தண்ணியை பற்றி பேசுறாரு. இன்னைக்கு ஐபிஎஸ் ஆஃபீஸராக இருக்கும்போது என்ன பேசியிருக்கீங்க?
ம்.
நான் வந்து ஒரு கன்னடிகா, பிறந்தது தமிழ்நாடாக இருக்கலாம், ஆனால் வளர்ந்தது இருப்பது நேசிப்பதெல்லாம் கன்னட மண்.
ம்.
நான் ஒரு கன்னடிகா. காவிரி பிரச்சனைல நான் கன்னடா பக்கம் தான், கன்னடிகா பக்கம் தான் இருப்பேன் அப்படின்னு பேசுனீங்களா இல்லையா? அந்த வீடியோலாம் இருக்கு, என்ன யூடியூப்ல இருக்கு, அதெல்லாம் எடுத்து விட்டோமா?
ம். ம்.
என்ன பதில் சொல்ல போறீங்க? அப்போ தமிழருக்கு எதிரானவர்களா நீங்க? இந்த கேள்வி நான் கேட்குறேன்ல.
ம்.
பிறரை ஒரு விரல் காட்டும் போது நாலு விரல் உங்களை காட்டுதுன்றது அண்ணாமலையும் பாஜக தலைவர்களும் புரிஞ்சுக்கணும்.
ம்.
இதெல்லாம் ஒரு வெறுப்பு அரசியல். இதெல்லாம் தவிர்த்துக்கணும், நாகரிகமான அரசியல் செய்யணும்.
தமிழ்நாட்டுல